Praise the Lord. இந்த பிப்ரவரி மாதத்தில் 8ஆம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் 125வது சங்கீதம் 4வது வசனம், Psalm 125 verse 4. 125வது சங்கீதம் 4வது வசனம். கர்த்தாவே, நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். அல்லேலூயா, ஆமென். கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? கர்த்தாவே, நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். அருமையான ஒரு ஜெபம் இல்லையா? ஆண்டவரே, நல்லவர்களுக்கு நீங்க நன்மை செய்யுங்கப்பா. இருதயத்துல செம்மையா இருக்கிறவர்கள், இருதயத்தில் உண்மையா இருக்கிறவங்க, அவர்களுக்கு நீ நன்மை செய்யும். ஆண்டவர் செய்யாமல் இருப்பாரா? கட்டாயம் நன்மை செய்வார். ஆமேன். அவர் துரோகிகளுக்கே நன்மை செய்கிற தேவன். அப்ப இருதயத்துல செம்மையான இருதயம் உடையவர்களுக்கு நிச்சயமாய் கர்த்தர் நன்மை செய்வார். ஆமா பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். அவர் நன்மைகளை செய்கிற தேவன், நன்மைகளின் நாயகனாய் இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில நன்மை செய்வார். நமக்கு என்ன இருக்கணும்? நம்ம நன்மை செய்யறவங்களா இருக்கணும். இருதயத்துல நம்ம செம்மையானவர்களா நம்ம இருக்கணும். அல்லேலூயா. நமக்கு எல்லாம் தெரியும், எசேக்கியா ராஜாவுக்கு ஏசாயா சொல்லிட்டு போறாரு, உன்னுடைய வாழ்க்கையெல்லாம் நீங்க ஒழுங்குபடுத்திருங்க, உங்களுடைய நாட்கள் முடிந்ததுன்னு ஆண்டவர் சொல்றாரு, இந்த வியாதியிலேருந்து நீங்க எழும்ப மாட்டீங்கன்னு ஆண்டவர் சொல்றாருன்னு சொல்லி தீர்க்க தரிசனமாய் கர்த்தருடைய வார்த்தை வந்த போதும் எசேக்கியா ராஜா என்ன செய்தாராம்? சுவர்புறமாய் திரும்பி அவர் அழுது ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, ஆண்டவரே, என்னுடைய செம்மையான இருதயத்தை நீங்க நோக்கி பாருங்க, நான் எவ்வளோ நன்மை செய்தனே, அது கொஞ்சம் நோக்கி பாருங்க ஆண்டவரே, எனக்கு வாழ்நாட்களை கூட்டி கொடுங்கன்னு சொல்லி அவர் கெஞ்சி ஜெபிக்கிறார். ஆண்டவர் அவருடைய ஜெபத்தை கேட்டார் என்று நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை சொன்னா அதுல உண்மையா இருக்கிற தேவன், அவர் சொல் தவறுகிறது இல்லை. ஆண்டவர் ஒரு காரியத்தை சொன்னா அதை நடத்துவார். ஆனா இந்த சுச்சுவேஷன்ல நம்ம பார்க்கிறோம், கர்த்தர் என்ன செய்தார்? மனம் மாறினார். ஆண்டவர் மறுபடியும் ஏசாயா தீர்க்கதரிசியை அனுப்பி 15 ஆண்டுகளை நான் உனக்கு கூட்டி கொடுப்பேன்னு சொல்லி ஆண்டவர் அந்த கிருபையை கொடுத்ததை பார்க்கிறோம். நினிவே ஜனங்களை குறித்து கூட ஆண்டவர் சொன்னாரு, நான் உங்களெல்லாம் அழிக்க போறேன்னு ஆண்டவருடைய வார்த்தை. ஆனா ஜனங்கள் மனம் திரும்பி தேவ சமூகத்திலே அழுது, ஆண்டவரே, நாங்கள் இந்த பொல்லாத வழிகளை இனிமே நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு அவங்க நல்லவர்களா, அவங்க தீமையா இருந்தவங்க நல்லவங்களா மாறின உடனே ஆண்டவரும் இனிமே அந்த தீமையை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி இனிமே நான் உங்களை அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்ப நம்ம தேவன் நன்மை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்கிறவர், இரக்கம் செய்கிறவர்களுக்கு அவர் இரக்கம் பாராட்டுகிற தேவன், தயவுள்ளவனுக்கு அவர் தயவுள்ளவராய் இருக்கிறாராம், புனிதனுக்கு அவர் புனிதனாய் இருக்கிறார் என்று சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஆமா பிரியமானவர்களே, நம்ம நன்மை செய்யும் பொழுது நம்ம இருதயத்தில் செம்மையா இருக்கும்போது ஒரு அப்ரைட் ஹார்ட், நம்ம இருதயம் நமக்கு தெரியும் இல்லையா? யாரும் நமக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. குற்ற மனசாட்சி இல்லாம நம்ம ஒரு செம்மையான ஒரு இருதயம் நமக்கு இருந்தா நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு நன்மை செய்வார். நம் குடும்பத்திற்கு நன்மை செய்வார். நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நன்மை செய்வார். அதுல நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நமக்கு செம்மையான இருதயம் இல்லைன்னா அப்போ நம்ம ஆண்டவரிடத்துல மனம் பொருந்தி விட வேண்டும். எந்தெந்த காரியங்களில தேவனிடத்துல இருந்து நம்ம விலகி இருக்கிறோம், எந்தெந்த காரியம் நம்ம தவறான காரியங்களை ஈடுபட்டிருக்கிறோமோ அதெல்லாம் விட்டு ஆண்டவர்கிட்ட நம்ம மனம் பொருந்தி ஆண்டவரே நீ மன்னிங்கன்னு சொல்லி வரும்போது கர்த்தர் என்ன செய்றாரு? நமக்கு செம்மையான இருதயத்தை கொடுக்கிறார். அவர் நமக்கு நன்மை செய்வார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களா இருக்கிறாங்கன்னா யாராவது நம்ம அவங்கள தண்டிப்போமா? யோசித்து பாருங்க. பிள்ளைங்க நீங்க சொல்றதெல்லாம் கேட்குறாங்க, எல்லாம் ஒழுங்கின்படி நல்லா செய்றாங்கன்னா நம்ம அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுவோம். அவங்க நமக்கு மனமகிழ்ச்சியா இருக்கிறாங்க. ஆனா ஒரு பிள்ளை நம்மளை டிஸ்ஒபே பண்ற பிள்ளை இருந்துச்சுன்னா எப்ப பார்த்தாலும் எதிர்த்து பேசிக்கிட்டு அப்படியே இருக்கிற பிள்ளைகளை குறித்து தான் நமக்கு ரொம்ப கலக்கம் கவலையா இருக்கும். அவங்கள எவ்வளோ காரியத்துல நம்ம டிசிப்ளின் பண்ணுவோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல நம்ம டிசிப்ளின் பண்ணுகிறோம். ஆனா நல்லா ஒபீடியண்டா நல்ல பிள்ளைகளா இருக்கிற பிள்ளைகளை குறித்து நமக்கு சந்தோஷம் இல்லையா? அப்ப நம்மளும் ஆண்டவருடைய சமூகத்துல நல்லவர்களா இருக்கும்போது தேவன் எவ்வளவு சந்தோஷப்படுவார். ஆண்டவர் நம்மை பார்த்து எவ்வளவாக கர்த்தர் நம் நிமித்தமாக ஆண்டவர் மகிமைப்படுவாரே. அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? சங்கீதம் 125 4வது வசனம், கர்த்தாவே நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். ஆமென். இது ஒரு ஜெபமாக நம்ம இன்னைக்கு சொல்லலாமா? கர்த்தாவே நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். அந்த நன்மையை நீங்க எந்த நன்மைக்காய் நீங்க காத்திருக்கிறீங்களோ நிச்சயமா நீங்க நல்லவர்களாய் இருதயத்தில் செம்மையானவர்களாய் இருக்கும்போது கட்டாயமாய் கர்த்தர் நன்மை செய்வார். ஹல்லேலூயா. அதுதான் அவருடைய சுபாவம். ஆண்டவருடைய சுபாவமே நன்மை செய்கிறது தான். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். ஆண்டவர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?